அனைவருக்கும் வணக்கம். குமார், தமிழ் தமிழகத்தின் பெருமைகள். உலகின் தொன்மையான பழமையான மூத்த குடிமொழி என்னுடைய தமிழ் மொழி. உலகின் செம்மொழி அந்தஸ்து பெற்ற மொழிகளில் ஒன்று என்னுடைய தமிழ். பண்டைய இலக்கிய நூல்களான திருக்குறள், புறநானூறு, அகநானூறு, பத்துப்பாட்டு, எட்டு தொகை போன்ற எண்ணற்ற இலக்கிய நூல்கள் கொண்டது என்னுடைய தமிழ் மொழியில்தான். பண்டைய வானவியல் சாஸ்திரங்களும் மருத்துவ குறிப்பேடுகள் கொண்ட ஓலைச்சுவடிகள் இருப்பதோ என்னுடைய தமிழ் மொழியில். இப்பேற்பட்ட தமிழ் மொழியின் பெருமைகள் எண்ணற்றது, ஏராளமானது. இந்த தமிழ் மொழியை நான் உச்சரிப்பதோ எனக்கு பெருமகிழ்ச்சி தான். தமிழ்நாட்டின் ஐந்திணை நிலங்களான குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஐந்திணை நிலங்களும் கொண்டது என்னுடைய புண்ணிய தேச தமிழ்நாட்டில்தான். என்னுடைய தமிழகத்தின் புண்ணிய நதியாமாம் அழகு கொஞ்சும் காவிரி தாய் பாய்ந்தோடுவது என்னுடைய தமிழ்நாட்டில். உலகில் தொன்மையான பழமையான அணைக்கட்டுகளில் ஒன்றான கல்லணை அமைந்திருப்பது என்னுடைய தமிழ்நாட்டில். உலகின் பூ பூக்கும் தாவரங்கள் 24% என்னுடைய தமிழ்நாட்டில் பூக்கிறது. ஊட்டி தாவரவியல் பூங்காவில் மட்டும் 22,000க்கும் மேற்பட்ட பூ பூக்கும் தாவரங்கள் இருக்கிறது. பண்டைய கால பேரரச மன்னர்கள், உலகை ஆண்டவர்கள், என்னுடைய மூத்த குடி முப்பாட்டன் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், சேர சோழ பாண்டிய மன்னன் வாழ்ந்த பூமி இந்த தமிழ் பூமியில்தான். இப்பேற்பட்ட பழம்பெரும் கொண்ட இந்த ஆன்மீக புண்ணிய பூமியில் நானும் சமகாலத்தில் வாழ்வது பெருமகிழ்ச்சி.